பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். இன்றைய நாளிலும் கடந்த கிழமை, கடந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உபாகமம் 30வது அதிகாரம் 20வது வசனத்தில் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். அவரை பற்றி கொள்ளும் பொழுது அவரே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமா இருக்கிறார் என்பதை குறித்து நான் உங்களோடு பேசியிருந்தேன். ஆண்டவர் எவ்வளவு தூரம் ஒரு மனிதன் பற்றி கொள்ள வேண்டியதின் அவசியம் என்ன என்பதை குறித்து நான் பேசியிருந்தேன். வேதத்திலே சில உதாரணங்களை நான் உங்களுக்கு எடுத்து காண்பித்திருந்தேன். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவரை உறுதியாய் பற்றி கொண்டு, அந்த பற்றி கொண்டு என்கிறதான வார்த்தையை குறித்து நான் காண்பித்திருந்தேன். ஒரு உறவு ரீதியான ஒரு நெருக்கமாய் இணைந்திருப்பதை குறித்து அந்த வார்த்தை பேசுகிறது. அப்படி ஒரு மனிதன் கிறிஸ்துவை, தேவனை பற்றி கொள்ளும் பொழுது அவரே நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமா இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. அவரே நம்முடைய ஜீவனா இருக்கிறார், அவரே நம்முடைய தீர்க்காயுசா இருக்கிறார் என்பதை குறித்து நான் உங்களோடு பேசியிருந்தேன். என்ன கண்மானந்தவுடைய பிள்ளைகளே, ஒரு மரமானது எவ்வளவு தூரம் நிலத்தை பற்றி வேரூன்றி வாழுகிறதோ அவ்வளவு தூரம் அது ஜீவனோடு இருக்கும். ஒரு மீனானது எவ்வளவு தூரம் கடலுக்குள்ளே வாழுகிற வரைக்கும், நீருக்குள்ளே வாழுகிற வரைக்கும் தான் ஒரு மீனானது ஜீவனோடு இருக்க முடியும். அதே போல ஒரு மனிதனும் எங்கிருந்து உண்டாக்கப்பட்டதோ, மீனானது நீருக்குள்ளிருந்து ஜலத்துக்குள்ளிருந்து உண்டாக்கப்பட்டதுனாலே ஒரு மீன் எவ்வளவுக்கு அதிகமாக ஜலத்துக்குள்ளே வாழுகிறதோ அது வரைக்கும் தான் அதனால ஜீவனோடு இருக்க முடியும். அதே போல உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள், சிருஷ்டிக்கப்பட்ட நானும் நீங்களும் தேவனில் இருந்து சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், அவரிலிருந்து உண்டாக்கப்பட்டவர்கள். நாங்கள் ஆவி மனிதர்கள், எங்களுக்கு ஆத்துமாண்டு சரீரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் நீங்களும் தேவனிலிருந்து உண்டாக்கப்பட்டவர்கள். எவ்வளவு தூரம் தேவனோடு நெருக்கமாய் நாங்கள் இணைந்திருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு ஜீவனிலே, அவ்வளவுக்கு அதிகமாய் ஜீவனிலே பங்கெடுக்க முடியும். அவருடைய ஜீவனிலே நான் பிழைத்துக் கொள்ள முடியும். அந்த ஜீவன் தான் என்னை உங்களையும் வாழ வைக்கிறது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவரோடு இணைந்திருப்பதே நமக்கு ஜீவன். அவரை விட்டு பிரிவது, அந்த உறவிலே பங்கெடுக்க முடியாமல் போனதே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மரணமாய் மாறிட்டு வேதத்திலே பார்க்கிறோம். என கண்மான பிள்ளைகளே, இதை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷ நூலிலே இயேசு கிறிஸ்து 15 அதிகாரத்திலே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் என்கிறதான உவமையிலே அவரோடு இணைந்திருக்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை குறித்து இயேசு இந்த காரியத்திலே புரிய வைக்கிறார். இந்த யோவான் 15 அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் இதுல இயேசு கிறிஸ்து என்னத்தை சொல்ல வருகிறார் என்பதை குறித்து நான் உங்களோட ஆழமாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என கண்மான பிள்ளைகளே, அவரோடு இணைந்திருக்கிற வாழ்க்கையை குறித்து இயேசு இந்த இடத்தில் அதன் முக்கியத்துவத்தை ஒரு திராட்சை செடியோடு இணைக்கப்பட்ட கிளையை ஒப்பிட்டு பேசுகிறார். அதுல சொல்லுகிறார், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்துல நீங்கள் இப்பொழுது சுத்தமா இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களை நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராய் இருப்பீர்கள். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன். என்னுடைய அன்பில நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களை நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படிக்கும் இவைகளை சொன்னேன். இயேசு கிறிஸ்து இந்த 11ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படிக்கும். அவருடைய சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்திருப்பதற்காக, எங்களுடைய சந்தோஷம் நிறைவா இருப்பதற்காகத்தான் இயேசு இந்த காரியத்தை சொல்லுகிறார். எப்படி ஒரு கொடியானது ஒரு செடியில இணைக்கப்பட்டிருக்கிற வரைக்கும் தான் அந்த கொடியினாலே கனி கொடுக்க முடியும், அந்த கொடியினாலே ஜீவனோடு வாழ முடியும், அந்த கொடி உயிரோடு இருக்க முடியும். அந்த கொடி செடியில இருந்து துண்டிக்கப்படுமா இருந்தால் அது ஒன்றுக்கும் பிரயோஜனமாயிராது. அதை கொண்டு போய் எரித்து விடுவார்கள், அது பிரயோஜனப்படும், அது மரித்து போய்விடும். இயேசு இது குறித்து இந்த காரியத்தில சொல்லுகிறார், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படிக்கு, இந்த பிரசங்கத்தை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய சந்தோஷம் உங்களை நிலைத்திருக்கும்படிக்கு, உங்களுடைய சந்தோஷம் நாளுக்கு நாள் நிறைவாகும்படிக்கும் இயேசு இந்த உவமையை சொன்னார். அவரோடு நிலைத்திருக்கிற வாழ்க்கை குறித்து பேசுகிறார். ஒரு கொடிக்கு தேவையான எல்லா விதமான கனிப்புகள் அதனுடைய வேர்ல இருந்து ஒரு கொடிக்கு தேவையான சகல விதமான சத்தும் ஊட்டச்சத்துக்கள் கனிப்புகள் எல்லாமே அந்த செடியிலிருந்து வேர் மூலம் செடிக்கு வந்து அந்த செடி மூலம் தான் கிளைக்கு கடந்து போகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு பங்குள்ளவர்களாக இருக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நமக்கு தேவையான எல்லாமே கிறிஸ்துவிடத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. அவரே நமக்கு எல்லாமே இருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிற வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள் வாழுகிற வாழ்க்கை, கிறிஸ்துவின் பரிசுத்தத்துக்கு, கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்துக்கு, அவருடைய நீதிக்கு, அவருடைய எல்லா நன்மைகளுக்கும் பங்குள்ளவர்களாகும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் அவரோடு இணைந்து வாழும் பொழுது அவருடையவைகள் எல்லாம் நம்முடையவைகளாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல தனித்து வாழ முடியாது. அவரோடு இணைந்து இருக்க இணைப்பில், அந்த இணைப்பில், அந்த உறவில் இந்த வாழ்க்கை பெருக முடியாம ஒரு தனிப்பட்டதான ஒரு பிரிக்கப்பட்ட நிலைமையில் ஒரு மனிதன் வாழ்வான இருந்தால் அதுதான் வெட்டப்பட்டதான ஒரு கிளைக்கு சமம். அவருடைய வாழ்க்கை அந்த கிளையினால் ஒரு பலனும் கொடுக்க முடியாது. இயேசு இந்த வார்த்தையில சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என் வாழ்க்கையில தொழிலிலே, என் வாழ்க்கையில ஊழியத்திலே, படிப்பிலே, என் குடும்பத்திலே, எல்லாவற்றிலும் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி இயேசு இதை சொல்லுகிறார். நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள், என் வார்த்தையில் உங்களிலே நிலைத்திருந்தால், நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களில் நிலைத்திருந்தால், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அவர்கள் நிலைத்திருக்கிற வாழ்க்கையை தேவன் விரும்புகிறார். ஒரு கொடியானது எவ்வளவு தூரம் செடியோடு இணைக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாய் அதனாலே கனி கொடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லுகிறார். இயேசு இதை சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உவமையிலே பிரதானமாக சொல்லுகிறார், ஒரு மரமானது அதோடைய கிளை அந்த செடியிலே அந்த மரத்திலே இணைந்திருக்கிற வரைக்கும் தான் அதனாலே ஜீவனோடு இருக்க முடியும். எங்களுடைய வாழ்க்கை அவரோடு இணைந்து வாழும் பொழுது, அந்த உறவிலே பங்கெடுக்கும் பொழுது, அவரோடு அந்த நெருக்கமான உறவிலே நாளுக்கு நாள் பெருகும் பொழுது, அவருடைய நன்மைகளுக்கு பங்குள்ளவர்களாய் நாங்கள் வாழுங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் அதிக கனிகளை கொடுக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. என கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, இதுல மூன்று காரியத்தை நான் உங்களோடு ஆழமை பேச விரும்புகிறேன். இயேசு இதை சொல்வதற்கான பிரதானமான நோக்கம், உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். வாழ்க்கையில சந்தோஷம் பெருக வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய சந்தோஷம் உங்களை நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த உறவின் முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியமானது என்பதை, அவரோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த இடத்துல இயேசு நமக்கு புரிய வைக்கிறார். அவர் செடியா இருக்கிறார், பிதா திராட்சை தோட்டக்காரர் இருக்கிறார், நாங்கள் கொடிகளா இருக்கிறோம். ஒரு கொடியானது அவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த கொடியானது அவருடைய வேருக்கும் சாரத்துக்கும் பங்குள்ளலாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த காரியத்தை புரிய வைப்பதற்காக ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 11வது அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்கிறார். எப்படி என்று சொல்லி சொன்னால், மேலும் முதல் பலனாகிய மாவானது பரிசுத்தமாய் இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமா இருக்கும். வேரானது பரிசுத்தமா இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமா இருக்கும். சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியா இருந்தாயானால் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒலிவ மரத்திலே இணைக்கப்பட்டிருந்தார்கள். அவிசுவாசத்தினால் அவர்கள் முறித்து போடப்பட்டார்கள். ஆனா காட்டொலிய மரமாயிருந்த என்னை உங்களையும் அவர்கள் இருந்த இடத்திலே என்னை உங்களையும் காட்டொலிவ கிளைகளை என்னை உங்களையும் கொண்டு வந்து ஆண்டவர் நல்ல ஒலிவ மரத்திலே ஆண்டவர் இணைத்து வைத்திருக்கிறார். இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்திலே பங்குள்ளவர்களாகும்படி தேவன் நம்ம இணைத்து வைத்திருக்கிறார். இந்த இடத்துல சொல்லுகிறார் பிரதானமான ஒரு காரியம், அந்த வேருக்கும் சாரத்துக்கும் பங்காளியா இருந்தாயானால், ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியா இருந்தாயானால், மேல் வசனத்துல சொல்லுகிறார், வேரானது பரிசுத்தமா இருந்தால் கிளைகள் பரிசுத்தமா இருக்கு.
இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களும் கிளைகள் தான், நாங்களும் கிளைகள் தான். அவர்கள் நல்ல ஒலிய மர கிளைகள், நாங்க காட்டொலிய மர கிளைகளா இருந்தோம். என்னை உங்களை நல்ல ஒலிய மரத்தோடு இணைத்திருக்கிறார். இந்த மரத்தினுடைய வேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசு. வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்கிறோம், தாவீதின் வேருமாயிருக்கிறவர் முத்திரையை உடைப்பதற்கு தகுதியுள்ளவர் இருக்கிறார் ஒரு வசனம் சொல்லுகிறது. தாவீதின் வேரா இருக்கிறார். நான் சொல்லுகிறேன், தாவீதினுடைய வேர் யார்? இயேசு கிறிஸ்து. தாவீதுக்கு வேர் இயேசு என்று சொல்லி சொன்னா எனக்கும் உங்களுக்கும் வேர் யார்? இயேசுதான் நம்முடைய வேராயிருக்கிறார். இதுல சொல்லுகிறார், வேர் பரிசுத்தமா இருந்தால் கிளைகள் பரிசுத்தமா இருக்கு. நம்முடைய பரிசுத்தம் கிறிஸ்துவா இருக்கிறது. நமக்கு எல்லாமே கிறிஸ்துவிடத்திலிருந்து வருகிறது. இந்த கிறிஸ்துவாகிய திராட்சை செடியோடு நாங்கள் இணைந்திருக்கிறதுனால, வேறாகிய கிறிஸ்து பரிசுத்தமா இருக்கிறதுனால அதில் இணைக்கப்பட்ட கிளைகளும் பரிசுத்தமா இருக்குதா? இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். வேறானது பரிசுத்தமா இருந்தால் கிளைகள் பரிசுத்தமா இருக்கு. அந்த வேருக்கும் சாரத்துக்கும் நீ பங்குள்ளவனாய் இருப்பாயானால் அந்த வேர், அந்த செடி எப்படி இருக்கிறதோ அதே ரகமாய் அதனுடைய தன்மைகளுக்கு, அந்த ஆசீர்வாதத்துக்கு நான் நீங்களும் பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். அந்த வேரும் செடியும் எப்படி இருக்கிறது அப்படியே கிளைகள் இருக்குன்னு வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் பிதா நம்மை பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவை பார்க்கிற பிரகாரமாகவே அவர் நம்மை பார்க்கிறார். அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் பரிசுத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் வேதம் சொல்லுது, இயேசுவே நம்முடைய பரிசுத்தமா இருக்கிறார். அவரே நம்முடைய நீதி, அவரே நம்முடைய ஞானம், அவரே நம்முடைய மீட்பா இருக்கிறார். நம்முடைய எல்லாமாக இயேசு மாற்றப்பட்டார். ஆகவே தான் வேதத்திலே பார்க்கிறோம், வேர் பரிசுத்தமா இருந்தால் கிளைகள் பரிசுத்தமா இருக்கும். அந்த வேருக்கும் சாரத்துக்கும் பங்குள்ளவர்களா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். விசுவாசத்தில நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவரோடு இணைக்கப்பட்ட அந்த உறவிலே நாளுக்கு நாள் பங்கு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஏதோ கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் மேலிருந்து நம்மை பார்க்கிறார், நாங்கள் கீழே அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது அவர் சந்தோஷப்பட்டு எங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி அல்ல, அவர் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதை பார்த்துவிட்டு எங்களுக்குள்ள பரிசுத்தம் உண்டாகிறதை குறித்து அவர் சந்தோஷப்படுகிறார் என்பதல்ல. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது தனித்திருந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. பரிசுத்தம் என்பது நான் சம்பாதிக்கிற ஒன்றல்ல, நீதி என்பது சம்பாதிக்கிற ஒன்றல்ல, எல்லாமே அவரோடு இணைக்கப்படுகிறதுனாலே அவருடையவைகளுக்கு நான் பங்காளியாக வேண்டும் என்று விரும்புகிறார். கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்கு இலவசமே கொடுக்கிறார். அவருடைய பரிசுத்தத்தை கொடுக்கிறார், அவருடைய தகுதியை கொடுக்கிறார், அவருடைய நீதியை கொடுக்கிறார், அவருடைய ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், அவருடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவைகளுக்கு பங்குள்ளவர்களை மாற வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த பங்குள்ளவர்களை மாறுவதே நம்முடைய பாக்கியம். அதுவே நம்முடைய ஆசீர்வாதமா இருக்கிறது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையை நிலைக்க பண்ணுகிறது. அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஜீவனை கொடுக்கிறது, நம்முடைய ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில் உலகத்திலே பணம் இருந்தால், வசதி இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து விடுகிறது. வேதத்தில் இயேசு ஒரு உவமை சொல்லுகிறார். அதிலே யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்கு ஜீவனாய் இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில ஜீவன் உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய ஆஸ்திகளை சேர்த்து தன்னுடைய களஞ்சியங்களை எல்லாம் நிறைத்து விட்டு ஆத்மாவை பார்த்து சொன்னாரா, இயேசு இந்த உவமையை சொல்லுகிறார், நீ வாழ்வதற்காக எல்லாவற்றையும் நான் சேர்த்து வைத்து விட்டேன் என்று. ஆண்டவர் சொன்ன மதிகடனே, இன்றைக்கு ராத்திரி உன்னுடைய ஜீவன் உன்னை விட்டு போகுமா இருந்தால் இவைகளெல்லாம் யாருடையவைகளா? நமக்கு ஜீவன் எது? அவரே நம்முடைய ஜீவனா இருக்கிறார். அவரோடு இணைந்து வாழும் பொழுது, அந்த உறவிலே பங்கெடுக்கும் பொழுது, அவருடைய முக்கியத்துவத்தை நாங்கள் புரிந்து அந்த உறவுக்கு, அந்த நெருக்கமான உறவிலே நாளுக்கு நாள் எங்களுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையிலே தீர்க்காயுசுள்ளவர்களாய் மாறுகிறோம். சுகம் எங்களுடைய வாழ்க்கையிலே அவருக்குள்ளிருந்து கடந்து வருகிறது. எல்லாமே அவரிடத்திலிருந்து நமக்குள்ளே கடந்து வருகிறது. அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு பங்குள்ளவர்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நானும் நீங்கள் பங்காளிகளாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த யோவான் எழுதின சுவிசேஷ நூலிலே பிரதானமாக சொல்லுகிறார் வந்து இந்த சந்தோஷம் நிறைவா இருக்க வேண்டும் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அதுல ரெண்டு காரியங்களை நான் உங்களோடு ஆழமா இந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லிக்கொண்டு வருகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களை நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும் படிக்கும் இவைகளை சொன்னேன். நான் உங்களுக்கு அன்பா இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது. அதுல மேல் வசனத்துல சொல்லுகிறார், நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில நிலைத்திருக்கிறது போல என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால், நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பில நிலைத்திருப்பீர்கள். அவருடைய கற்பனைகளை கை கொண்டிருந்தால் அவருடைய அன்பில நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த கற்பனை தான் என்ன? நியாயப்பிரமாணத்தை குறித்து ஆண்டவர் திரும்ப சொல்லவில்லை. அந்த கற்பனை என்னென்று சொல்லி 12வது வசனத்துல சொல்லுகிறார், நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையா இருக்கிறது. அவருடைய கற்பனையை கவனித்து பாருங்கள். நான் உங்களை எப்படி நேசிக்கிறேனோ, நான் உங்கள் மேல் எப்படி அன்பு கூர்ந்தனோ, நாங்கள் பாவிகளா இருக்கையில் நிபந்தனையற்ற விதத்திலே நம்மை அன்பு கூர்ந்தார். நம்மிடத்தில் 1000 பலவீனங்கள் இருந்தது, நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்கள் இருந்தது, குறைகள் இருந்தது. அவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் அவருடைய அன்பு இந்த வாழ்க்கையில வெளிப்பட்டிருக்கிறது. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை பொறுத்து தேவன் நம்மை நேசிக்கவில்லை. அவர் நம்மை நேசித்ததினாலே நம்முடைய நிலைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. நாங்க பரிசுத்தவான்களா மாற்றப்பட்டதுனால இயேசு நம்மை நேசிக்கவில்லை. இயேசு நம்ம நேசித்ததுனாலே அவருடைய பரிசுத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பு தான் எங்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் மாற்றி இருக்கிறது. அது நிபந்தனையற்ற அன்பு. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை குறித்து இயேசு பார்க்கவே இல்லை. இதைத்தான் இளைய மகன் உவமையிலே ஆண்டவர் அந்த காரியத்தை புரிய வைக்கிறார். என கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய ஒரு ஒரு கற்பனை தான் என்ன? நான் உங்களுக்கு அன்பா இருக்கிறது போல நிபந்தனையற்ற விதத்திலே இயேசு என்னை நேசிக்கிறார். என்ன இயேசு எப்படி நேசிக்கிறார்? இடத்துல எவ்வளவு பலவீனங்கள் குறைகள் இருந்தாலும் அவர் என்னை எவ்வளவு தூரம் பலவீனத்தை பார்க்காமல் அவரே எனக்கு பலனா இருந்து என்னை நேசிக்கிறார். அதை சொல்லுகிறார், நான் உங்களை நேசிக்கிறது போல நீங்கள் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனை இருக்கிறது. என கண்பான பிள்ளைகளே, இந்த காரியத்திலே இந்த யோவான் 15 அதிகாரத்திலே 2வது வசனத்தை குறித்து நான் உங்களுக்கு மிக ஆழமாய் புரிய வைக்க விரும்புகிறேன். இந்த 2வது வசனத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். என கண்மான பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். பிரியமான பிள்ளைகளே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இதை சொல்ல வரவில்லை. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார் என்று இயேசு இதை சொல்ல வரவில்லை. இந்த இடத்துல இயேசு அறுத்து போடுகிறார் என்ற வார்த்தை பாவிக்கவே இல்லை. இந்த இடத்துல இயேசு சொல்ல வருகிற காரியம் என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ, ஒரு திராட்சை செடியிலே ஒரு கொடியானது எதனாலே கனி கொடுக்க முடியாமல் போகும்? வேதம் சொல்லுகிறது. அதனுடைய விளக்கத்தை நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால், ஒரு திராட்சை செடியானது படர்ந்து வளராமல் அது நிலத்திலே விழுந்து விடுமா இருந்தால் அதனாலே கனி கொடுக்க முடியாது. இது இயேசு அந்த இடத்துல சொல்லுகிறார். ஒரு கொடியானது கனி கொடுக்க முடியாமல் போறதுக்கு காரணம் அது மண்ணிலே விழுந்து விட்டதுனால். இயேசு அதை அறுத்து போடுகிறேன் என்று சொல்லவில்லை. கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் தூக்கி விடுகிறாராம், அதிக கனிகளை கொடுக்கும்படி. அறுத்து போடுகிறார் என்ற வேர்டு அறுத்து போடுகிறார் என்றதல்ல, தூக்கி விடுகிறார் என்பது அவருடைய பொருள். தூக்கி விடுகிறார், அது நிலத்திலே விழுந்து கிடக்காமல் அது கனி கொடுக்கும்படி அதை தூக்கி விடுகிறார். என கண்மான தோடி பிள்ளைகளே, இந்த வார்த்தையுடைய விளக்கத்தை நாங்க அடுத்த பகுதியிலே இன்னும் சற்று தெளிவாய் பார்க்க போறோம். பிரியமானவர்களே, யோவான் 15 அதிகாரத்திலே இயேசு சொல்லுகிறார், நான் செடி, நீங்கள் கொடிகள். ஒரு கொடியானது என்னில் நிலைத்திருந்தால் தான் அதனாலே கனி கொடுக்க முடியும். இது எதை குறிக்கிறது? அவரோடு இணைக்கப்பட்ட வாழ்க்கை எவ்வளவு தூரம் முக்கியமானது. அவரோடு வாழுகிற வாழ்க்கை தான் நமக்கு ஜீவன் என்பதையும், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று திட்டமாக சொல்லியிருக்கிறார். அவரோடு இணைந்து அந்த உறவிலே பங்கெடுத்து நாங்கள் வேலை செய்தாலும், வியாபாரம் செய்தாலும், ஊழியம் செய்தாலும், என்ன காரியத்தை செய்தாலும் அவருடைய உதவியை நாடி அந்த உறவிலே பங்கெடுத்து அவருக்கு எங்களுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்து அப்படி ஒரு நெருக்கமான உறவிலே நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கை பெருகும் பொழுது அவர் நமக்கு ஜீவனா இருக்கிறார், அவர் நமக்கு தீர்க்காயுசா இருக்கிறார். அந்த இணைக்கப்பட்ட கொடியால மாத்திரம்தான் கனி கொடுக்க முடியும். அவரோடு இணைந்திருக்கும் பொழுது மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில கனி கொடுக்க முடியும், ஆசீர்வாதமே வாழ முடியும். அதுக்கு பிரதானமா சொல்லுகிறார், காரணம் என்னுடைய சந்தோஷம் உங்களை நிலைத்திருக்க வேண்டும் என்றார். உங்கள் சந்தோஷம் நாளுக்கு நாள் பெருக வேண்டும் என்று சொல்லி சொன்னார். ஒருவன் என்னிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு செடி, ஒரு கொடி, ஒரு கொடி எவ்வளவு தூரம் செடியிலே இணைந்திருந்தால் அது அதனால ஜீவனோடு இருக்க முடியும் என்பதை மரங்களை கவனித்து பாருங்கள். அப்படி ஒரு உறவிலே நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரை பற்றி கொள்ளுகிற வாழ்க்கை என்பது நெருக்கமான ஒரு கணவன் மனைவிக்கிடையே காணப்படுகிற ஒரு உறவை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரே உங்களுக்கு ஜீவனை தீர்க்காயுசுமா இருக்கிறார். அவரோட நெருக்கமான உறவிலே நாளுக்கு நாள் பெறுங்கள். அந்த வேருக்கும் அந்த சாரத்துக்கும் பங்குள்ளவர்களாகுங்கள். கிறிஸ்துவனுடைய பரிசுத்தம், கிறிஸ்துடைய நீதி, கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்துக்கும் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர், எல்லாம் எனக்கு உங்களிடத்திலிருந்து வருகிறது, எனக்கு எல்லாமே நீங்களா இருக்கிறீங்க, உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவனை வாழும்படி என்னை ஒப்பு கொடுக்குன்னு சொல்லுங்க. இந்த வாழ்க்கை சந்தோஷத்தினால் நிரம்பும். அவருடைய சந்தோஷம் உடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கும். அந்த சந்தோஷம், அவருடைய சந்தோஷம் நாளுக்கு நாள் பெருகும். என கண்மான பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கக்கூடிய வாழ்க்கையிலே தேவனுடைய சந்தோஷத்தினால் அவருடைய வாழ்க்கையை நிரப்புவார். இந்த சந்தோஷம் நாளுக்கு நாள் பெருகும். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் இந்த வார்த்தை அநேகருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அனுப்புங்கள். அவர்களுக்கும் இது ஆசீர்வாதமா இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.